உணர்வோடு துடித்த வழியிலே அரசியல் ஞானத்தையும் அரசியல் இரத்தத்தையும் தமிழ் தேசியத்தையும் கிழக்கு தேசியத்தையும் மீட்க உரிமை தந்த கௌரவ தலைவர் சிவ சந்திரகாந்தன் அண்ணன் கிராம தலைவர் அவர்களையும் மற்றும் எமது களுவாஞ்சிக்குடி முகாமை ஆலய பரிபாலன சபை அனைவரையும் மற்றும் மற்றும் முன்னாள் கிராம தலைவர் என்னுடைய செயற்பாடுகளிலே ஆரம்ப காலத்தில் நின்று சகோதர தோள் கொடுத்த வாமதேவண்ணன் அவர்களையும் மற்றும் என்றும் என்னுடைய பாசமாக சொல்லக்கூடிய
தலைவர்கள், தமிழ் மக்கள் விடுதலை கட்சியுடைய முக்கியஸ்தர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். உண்மையில் நாங்கள் ஒரு சின்ன
இரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கௌரவமாக சிறப்பு கௌரவத்தினை எடுத்துக்கொண்டு பாராளுமன்றத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தற்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற பாராளுமன்றத்தை எடுத்து பார்த்தீர்களாக இருந்தால் இரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள்.
පළාතේ විශාල ශක්තිය අපේ පිළියන් ඇමතිතුමා සපයන නිසා එතුමා ආණ්ඩුවෙන් රැගෙන ආ හැකි සියලු දේ නැගෙනහිර පළාත වෙනුවෙන් ගෙන එන්න මහන්සි වෙනවා.
அத்தகைய அந்த அரசியல் தன்மையில் கௌரவ பிள்ளையானவர்கள் அரசாங்கத்தோடு இணைந்து கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கு ஒத்துழைப்பு நல்கின்ற காரணத்தினால் பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை கிழக்கு மாகாணத்துக்கு கொண்டு வரக்கூடிய தன்மை அவருக்கு ஏற்பட்டிருக்கின்றது.
උදාහරණ වශයෙන් අපේ පාර්ලිමේන්තුවේ ග්‍රාමීය මම්මාවත් සඳහා මන්ත්‍රීවරයෙකුට වෙන් කරලා තිබෙන මුදල මිලියන පනහක්.
எங்களுடைய பாராளுமன்றத்திலே ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் இந்த வீதி அபிவிருத்திக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நிதி ஐம்பது லட்சம் ரூபாய்கள் மாத்திரமே.
නමුත් මෙතුමා මේ අවුරුද්දේ ග්‍රාමීය මාවත් සඳහා ග්‍රාමීය මාවත් අමාත්‍යවරයා වශයෙන් නැගෙනහිර පළාතට පමණක් මිලියන දහයකට වඩා වැඩි මුදලක් අරන් ඇවිල්ලා තියෙනවායි කියන එක මම ප්‍රකාශ කරනවා.
கௌரவ பிள்ளையானவர்கள் ஆயிரம் மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான நிதியினை கிழக்கு மாகாணத்திற்கு வீதிகள் அமைப்பதற்காக அரசாங்கத்திடமிருந்து பெற்று வந்திருக்கின்றார் என்பதை நான் மகிழ்வோடு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
මං කැබිනට් ඇමතිට තියෙන්නේ මිලියන පනහයි රාජ්‍ය ඇමති ග්‍රාමීය කටයුතු පිළිබඳ නැගෙනහිර පළාතේ තමුන්නාන්සේලා වෙනුවෙන් මිලියන දහයකට වඩා ගෙනත් තියෙනවා කියන එක මම මතක් කරන්න ඕන.
நான் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சராக இருக்கின்ற எனக்கே ஐம்பது லட்சம் ரூபாய் கிடைக்கின்றது. ஆனால் கேபினட் அமைச்சர் இல்லாத ராஜாங்க அமைச்சர் ஒருவருக்கு ஆயிரம் மில்லியனுக்கும் கூடுதலான நிதி அரசாங்கத்தினால் வழங்கப்பட்டிருக்கின்றது கிராமிய வீதி அபிவிருத்திற்காக.
ඉතිරි ණය
நன்கு அறிவீர்கள்.
අපි ඔබේ පිල්ලයන් ඇමතිතුමාලා එකතු වෙලා මේ රට නැවත ගොඩ ගැනීම සඳහා පාර්ලිමේන්තුවේදී ඡන්දය පාවිච්චි කරලා රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමාව පත් කරගත්තා.
நாங்களும் எங்களுடைய உங்களுடைய கௌரவ அமைச்சர் கௌரவ ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் அவர்களும் ஒன்றிணைந்து பாராளுமன்றத்திலே அதிகமான வாக்குகளால் கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களை இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக தெரிவு செய்தோம்.
පස්වරක් මේ රටේ අග්‍රාමාත්‍ය ධුරය දරලා ලැබපු අත්දැකීම් පළපුරුද්ද හා ශක්තිය මත පදනම් වෙලා ජාත්‍යන්තර සහයෝගිතාවය නැවත ලබා ගැනීමෙන් එතුමාට පුළුවන්කම ලැබුණා I M F එක සමග දෙදහස් විසිහත වෙනතෙක් ණය ගිවිසුමක් අත්සන් කරන්න.
ஐந்து வருட ஐந்து முறைகள் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்து பல்வேறு அரசியல் பதவிகளை வைத்து பல அனுபவங்களை கொண்ட ரணில் விக்ரமசிங்கே அவர்களால் தான் சர்வதேச நாணய நிதியத்தோடு ஒப்பந்தங்களை செய்து இந்த நாட்டை மீண்டும் கட்டி எழுப்பக்கூடிய ஒரு நிலைக்கு உருவாக்கக்கூடிய தன்மை அவருக்கு ஏற்பட்டது.
කලින් ලබාගෙන තිබූ විදේශ ණය නොගෙවීම නිසා මේ පළාත්වල ආරම්භ කර තිබුණ සියලුම සංවර්ධන ව්‍යාපෘති නතර වෙලා තිබුණා.
முன்னர் பெறப்பட்ட கடன்களை செலுத்த முடியாத காரணத்தினால் நாங்கள் மீண்டும் கடன் பெற்று இந்த இடைநிறுத்தப்பட்ட அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்து செல்ல முடியாத ஒரு நிலை ஏற்பட்டது.
දැන් ණය ප්‍රතිව්‍යුහගතකරණයෙන් පසු ඒ නිම වෙලා නතර වෙලා තිබුණ සංවර්ධන ව්‍යාපෘති සියල්ල නැවත ආරම්භ කරන්නට අවස්ථාව ලැබිලා තියෙනවා.
மீண்டும் இந்த களத்திட்டங்கள் புனரமைப்பு செய்யப்பட்ட பின்னர் மீண்டும் இந்த நாட்டுக்கு கடன் வசதிகள் கிடைத்திருக்கின்றன. ஆகவே இடைநிறுத்தப்பட்ட அனைத்து அபிவிருத்தி திட்டங்களையும் செயற்படுத்தி முடிக்கக்கூடிய ஒரு தன்மை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது.
එහිදී ආණ්ඩුව රැකගෙන රනිල් වික්‍රමසිංහ
முதல் அவற்றிலிருந்து கிடைக்கின்ற கடன் மூலம் இந்த கிழக்கு மாகாணம் மேலும் அபிவிருத்தி அடையும் என்று கூறுவதோடு கௌரவ பிள்ளையானவருடைய தலைமை கீழ் கிழக்கு மாகாணத்தை நாங்கள் மேலும் அபிவிருத்தி செய்வோம் என்ற மகிழ்வான செய்தியினையும் உங்களுக்கு நான் கூறி வைக்க விரும்புகின்றேன்.
සෞදි අරමුදලෙන් කලවච්ච කුඩය කුඩි නගරය සම්පූර්ණයෙන්ම පුළුල් කොට මහා සංවර්ධනයක් ඇති කරන අතර ඒ සමග මෙතන විදුලි සංඥා පද්ධතියද සවි කිරීමෙන් මේ මාස දෙකක් ඇතුළත තවත් අදියරකින් මේ පළාතේ ඉදිරියට ගෙන යාමේ කටයුත්ත සිද්ධ වෙනවායි කියන ටික මම මතක් කරන්න කැමතියි.
சவுதி அறமுதலின் மூலம் இந்த களுவாஞ்சிக்குடி பிரதேசம் பட்டிருப்பு தொகுதி அபிவிருத்தி செய்யப்படும் என்பதோடு இந்த சமீட்சை விளக்கு இரண்டு மாத காலங்களுக்கு நிறைவு செய்யப்படும். அதைவிட மேலதிகமான பல அபிவிருத்தி திட்டங்களும் உங்களுடைய பட்டிருப்பு தொகுதிக்கு கிடைக்கும் என்ற மகிழ்ச்சியான செய்தியை நான் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகின்றேன்.
ඒ නිසා රනිල් වික්‍රමසිංහ නායකතුමාගේ නායකත්වයෙන් මේ පළාතේ පරිවර්තනීය වෙනසක් ඇති කිරීම සඳහා ඔබ තමුන්නාන්සේලා අපි එකතු වෙලා පිල්ලයන් ඇමතිතුමා සමග වැඩ කරමු කියන ප්‍රාර්ථනාවෙන් මගේ වචන කිහිපය මෙයින් සමාප්ත කරනවා.
ஆகவே கௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களோடு இணைந்து எங்களுடைய கௌரவ பிள்ளையான் அமைச்சர் அவர்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு உங்களுடைய முழு ஒத்துழைப்பையும் வழங்குங்கள். எதிர்காலத்திலே இந்த பிரதேசத்தை சிறந்த அபிவிருத்தி மிக்க ஒரு பிரதேசமாக நாங்கள் ஒன்றிணை.